இல்லையாங்கிற மாதிரி கேட்க இவங்களா பயந்துகிட்டு நிக்க உடனே நம்ம ஃப்ரீஸா அவன் கண்ணுலேருந்து பல லேசர்கள் அடிச்சு இந்த இடத்துல உள்ள மத்த வீரர்களையுமே கொல்ல செய்யறாங்க. கொன்னுட்டு இப்ப பக்கத்திலே இருந்தா பாத்தீங்களா நம்ம டொட்டோரியா சார்பானு அவங்க கிட்ட சொல்றான், இவனுங்க நம்மளை எதிர்த்து வந்துட்டாங்க, இவங்களே இப்ப கிங்கே கொன்னாச்சு, இனிமே அந்த பிளானட் வெஜிடா நமக்கு தேவை கிடையாது, அதனால அங்க உள்ள எல்லாரையுமே கொன்னுடுறேன், நீங்க இத்தனை நாள் வான வேடிக்கையை பார்த்திருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு அந்த வான வேடிக்கையை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரீஸா என்ன பண்றான், இங்கே இருந்து ஷிப்பை விட்டு வெளியில வராங்க. வந்தவன் அவன் விரல்ல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாமிக் பாம் மாதிரி ஒரு பெரிய பவரை கொண்டுட்டு வராங்க. அந்த பவரை கொண்டுகிட்டு வந்து இவன் அடிக்க நிக்க நம்ம கிங்கோட பேச்சை கேட்டு இன்னும் சில வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஃப்ரீசாவுக்கு எதுக்கு அவனை அடிக்கிறதுக்காக அவன் ஷிப்பை சுத்தி வளைச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் நின்னுகிட்டு இருக்க நம்ம ஃப்ரீசா அந்த ஒரு பாம்பை இங்கே இருந்து தூக்கி வீசுறாங்க. அந்த பாம்பு இங்கே இருந்து போய் அங்க சுத்தி நிக்கிற எல்லா சயான் வீரர்களையுமே கொன்னுடுதுங்க. அதுல ஒரு வீரனையும் கொன்னுடுதுங்க. இந்த வீரனோட பேர் வந்து பேட்ராக். அதாவது இந்த வீரனை நல்லா பாத்துக்கங்க, இவர் தான் வந்து நம்ம கோகுவோட ஃபாதர். அதாவது இவங்களுக்கான ஒரு மூவி ஒண்ணு இருக்கு, அந்த மூவியை பத்தி உங்களுக்கு நான் அடுத்தடுத்த இதுல வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். சோ இந்த வீரன் அதாவது கோகுவோட அப்பாங்க இவரு. சோ இவரையுமே சேர்த்து இந்த மொத்த பாம்பு சேர்த்து இவரையும் சேர்த்து இந்த மொத்த பிளானட்டையுமே இந்த இடத்துல வெடிக்க வச்சிடுதுங்க. வெடிக்க இந்த இடத்துல அப்படியே செதறதுங்க. ஒரு மிகப்பெரிய வானவேடிக்கையே நிகழ இந்த பக்கம் நம்ம ஃப்ரீஸா பயங்கரமா சிரிக்கிறாங்க. பாத்தீங்களா நீங்க இந்த வானவேடிக்கையை பாத்தீங்களான்னு சொல்லி எல்லா